அனைவருக்கும் வணக்கம். தாதாபாய் நவரோஜி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் நாலாம் நாள் மும்பையில் பிறந்தார். மும்பை எல்பின்ஸ்டன் கல்வி நிலையத்தில் தனது படிப்பை முடித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் கணிதம் மற்றும் இயற்கை தத்துவ உதவி பேராசிரியராக பணிபுரிந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இவர் ஜொராஸ்ட்ரிய மதத்தை புனிதப்படுத்த ஒரு சபையை ஏற்படுத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலில் ட்ரூத் டெல்லர் என்ற மாதம் இருமுறை வெளியிடக்கூடிய இதழை ஆரம்பித்தார். மும்பையில் ஞான பிரச்சார சபை, அறிவியல் மற்றும் இலக்கிய சங்கம், பார்சி உடற்பயிற்சி பள்ளி, விதவையர் சங்கம் போன்றவற்றை ஏற்படுத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் லண்டனில் கிழக்கிந்திய சங்கம் தோற்றுவித்தார். ஆங்கிலேயரின் ஆட்சியின் கீழ் இந்தியர்களின் துயரத்தை லண்டனில் வெளிப்படுத்தினார். இந்திய தேசிய காங்கிரஸை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் ஆலன் ஆக்டோவியன் கியூம் மற்றும் உபேந்திர சந்திர பானர்ஜியுடன் உருவாக்கினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஆகிய மூன்று ஆண்டுகள் நடத்தப்பட்ட கூட்டங்களில் இந்திய தேசிய காங்கிரசிற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூன் முப்பதாம் தேதி தனது தொண்ணூற்றி இரண்டாம் வயதில் காலமானார். இவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மும்பை, கராச்சி மற்றும் லண்டனில் உள்ள பின்ஸ்புரி ஆகிய இடங்களில் உள்ள முக்கிய சாலைகளுக்கு இவரது பெயர் வைக்கப்பட்டது. நன்றி.